வணக்கம் சீர்காழி டிவி என் அன்பு சொந்தங்களே. நம்ம ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருப்போம், சீர்காழி டிவியில் நிறையா ஒளிபரப்பு பண்ணியிருக்காங்க மரபு கட்டுமானத்தை பற்றி. அதை போல் அந்த ஒளிபரப்பை ஒரு ஒளிபரப்பை பார்த்துட்டு நம்மளுக்கு ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து அழைச்சாங்க, ஒரு வீடு கட்டணும் எட்நூறு சதுரடி அப்படின்னு. நம்ம உடனே இங்கே வந்து பார்த்துட்டு நம்ம இங்கே என்னென்ன பொருள் பக்கத்துலேயே கிடைக்கிது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். எல்லாத்தையும் பார்த்ததுல இங்கே லோ பட்ஜெட்டில் வீடு கட்ட முடியும் அப்படிங்கிறத ஒரு முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா இங்கே வந்து கல் மரம் எல்லாம் ரொம்ப சீப்பாக கிடச்சிது. அதனால் ஒரு எட்நூறு சதுரடி வீடு இங்கே கட்டி இப்போ வந்து நம்ம உள்ளார வந்து பூச்சி வேலை பண்ணிக்கிட்டு இருக்கோம். செட்டிநாடு பிளாஸ்டிங் நடந்துகிட்ருக்கு. நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க, முக்கியமான அந்த செட்டிநாடு பிளாஸ்டிங் எப்படி பண்ணணும், அதுக்கு என்னென்ன ரேஷியோ, எத்தனை லேயர் பண்ணணும், அது எல்லாத்தையும் நம்ம தெளிவாக சொல்ல போகிறோம். இப்போ இந்த எட்நூறு சதுரடி வீட்டுக்கு கல்லுலாம் வந்து லோக்கல்லே சோர்ஸ் பண்ணுறதுனால சோர் பண்ணதுனால நம்மளுக்கு வந்து ரொம்ப சீப்பாக அந்த வீடு கட்டி முடிச்சிருக்கோம். இவங்க ஒரு விவசாயி. இந்த விவசாய குடும்பத்தை வந்து நான் பார்த்த உடனே முடிவு பண்ணேன், எப்படி இவங்கள்ட்ட நம்ம புரிதலை சொல்லி வீடு கட்ட போகிறோம் அப்படின்னு ஒரு கஷ்டமாக இருந்தது. ஆனால் நகரத்தார்கிட்ட நம்ம வந்து படித்தவர்கள்ட்ட வீடு கட்டுறதுக்கு நம்ம பேசும்போது வருட கணக்கில் பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்கள்ட்ட வந்து ஒரே நாள் தான் பேசினேன். அவங்க ஏன்னா எதுக்காகனா இவங்க வந்து இவங்க முன்னோர்கள் காலத்துலேருந்தே இந்த செட்டிநாடு வீடுகள்லேயே வாழ்ந்திருக்காங்க. அதனால் அவங்க நமக்கு சொல்லி கொடுக்குற மாரி ஆயிடுச்சு வேலையை. அந்த அளவுக்கு அவங்க நல்ல புரிதலோடு இருந்தாங்க. அந்த வீட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க உள்ளார போய் பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த வீட்டுக்கு தேவையான சுண்ணாம்புகள்லாம் எங்கேருந்து கொண்டாந்தோம்னா அரியலூர்லேருந்து சுண்ணாம்பு கொண்டாந்தோம். அரியலூரில் உள்ள சுண்ணாம்புல பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு சதவீதம் கால்சியம் இருக்குது அதில். அந்த சுண்ணாம்பு ஒரு நேரத்தில் வந்து அது கடலாக இருந்ததுனால அரியலூர் கிளிஞ்சல் கல் ரெண்டும் சேர்ந்து இருக்கும். அதனால் என்ன பண்ணுதுன்னா உங்களுக்கு சுண்ணாம்பு வந்து நல்லா கட்டியாகும். இந்த இருகல் பாருங்கள், பாறையாக மாறுது பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா கட்டியாகுது பாருங்கள். இது பதினஞ்சு நாள் ஊற வச்ச சுண்ணாம்பு. இது இது பதினஞ்சு நாள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கான அளவு பார்த்தீங்கன்னா பூச்சி வேலைக்கு ஒரு பாண்டு மண் ஒரு பாண்டு சுண்ணாம்பு போட்டு நம்ம இதை ஊற வச்சுருக்கோம். இது வந்து ஃபர்ஸ்ட் லேயர் மெத்துறதுக்கு சலிக்காத மண்ணில் ஊற வச்சுருக்கோம். இதை சலிக்காத மண்ணில் தான் இந்த ஃபர்ஸ்ட் லேயரு பூசணும். அடுத்தது செகண்ட் லேயர் பார்த்தீங்கன்னா சலிச்ச மண் அங்கே இருக்குது சுண்ணாம்பு, சலிச்ச மண் சுண்ணாம்பு அங்கே இருக்குது பாருங்கள். அது சலிச்ச மண்ணில் போட்டிருக்கோம் செகண்ட் லேயருக்கு. அடுத்த அடுத்த லேயருக்கு நம்ம உள்ளார இருக்குது, அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இதுக்கு கடுக்கா தண்ணி ஊற வைக்கிறதுக்கு பத்து கிலோ கடுக்கா அஞ்சு கிலோ பனங்கருப்பட்டி போட்டு இரநூறு லிட்டர் பேரலில் நம்ம வந்து மூணு நாள் புளிக்க வைக்கணும். நல்லா மூடி கட்டிடணும். மூணு நாள் ஊறுனுச்சுன்னா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கடுக்காயை வந்து சாக்கில் போட்டு தான் கட்டி தான் போடணும். கட்டி ஓட்டை போட்டு தான் போடணும். நீங்கள் அப்படியே அள்ளி கொட்டிடக்கூடாது. ஏன்னா அந்த கடுக்காய் தோல்லாம் அதில் வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் செவுத்துல பூசும் போது பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஊறிக்கிட்டு தொல்லையாக இருக்கும் அது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் சாக்கில் கட்டி போட்டு ஓட்டை போட்டு போட்டு பனங்கருப்பட்டியை உள்ளாரையே போட்டுடணும். தனித்தனி ட்ரம்மில் ஊற வைக்கக்கூடாது. நீங்கள் ஒரே ட்ரம்மில் இரநூறு லிட்டர் பேரலில் இதை போட்டு மேலே மூடி கட்டிட்டீங்கன்னா மூணு நாள் கழித்து நீங்கள் கலக்கி எடுக்க ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் தனித்தனி பேரலில் ஊற வச்சிங்கன்னா எடுக்கிற ஆட்கள் வந்து குவான்டிட்டி கரெக்டாக எடுக்க மாட்டாங்க. இப்போ கடுக்கா தண்ணி ரெண்டு கப்பு, பனங்கருப்பட்டி ஒரு கப்புன்னு எடுக்க மாட்டாங்க. எது எதை எடுக்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது, பா வாட்ச் பண்ணிட்டே இருக்க முடியாது. அதனால நீங்கள் எல்லாத்தையும் ஒரே ட்ரம்மில் போட்டு ஊற வைங்க, கலக்கி விட்டு மொல்ல சொல்லுங்கள். உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அதை. இப்போ இது செகண்ட் லேயருக்கு சலிச்ச மண்ணில் ஊற வச்சுருக்கோம். அது ஃபஸ்ட் லேயருக்கு வந்து சலிக்காத மண், இது ஜல்லாடையில் சலிச்ச செகண்ட் லேயருக்காக ஊற வச்சுருக்கோம். அது இது ஒரு பத்து நாள் தான் ஊறி இருக்கணும். ஒரு அஞ்சு நாள் ஊறினதுக்கு அப்புறம் தான் இதை எடுக்கணும். அதை இப்போ இந்த வீட்டுக்கான நம்ம மரங்கள்லாம் வாங்கியிருக்கோம். எல்லாம் பழசில் தான் வாங்கியிருக்கோம். இது வந்து வராண்டா பகுதியில் நம்ம நின்றுட்டு இருக்கோம். இப்போ நில, ஜன்னல், வாசகால், இதுக்கான ம வராண்டாக்கான சாத்து, ஓடு எல்லாமே பழசில் தான் வாங்கியிருக்கோம். திண்டுக்கல்லில் கிடச்சிது இந்த நிலை. இது பார்த்தீங்கன்னா இந்தமாரி மரபு கட்டுமானம் கட்ட போகிறோன்னு சொல்லி இவர் விவசாயின்னு போய் சொல்லியிருக்காரு. சொன்ன உடனே அவர் வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு இந்த நிலையை கொடுத்துட்டாராம் அப்படி சொன்னார் வீட்டுக்காரர். இதுமாதிரி மூவாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டாங்க எனக்கு நிலையை அப்படின்னாரு. சிலர் அதுமாரி கொடுக்குறவங்களும் இருக்காங்க, முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்குறவங்களும் இருக்காங்க. இது மூவாயிரம் ரூபாய்க்கு இந்த நிலம் வாங்கியிருக்காரு. வாங்க உள்ளார போவோம். இப்போ நம்ம இந்த வீட்டுக்கு தேவையான அட்டகை பீம்லாம் பார்த்தீங்கன்னா ஒட்டச்சத்திரத்துலேயே கிடச்சிது, ரொம்ப சீப்பாக கிடச்சிது. இதுதான் நம்ம வந்து அட்டகைன்னு சொல்லுவோம். இது இது வந்து பீமு. நம்ம செட்டிநாடு பிளாஸ்டிக்கான ஏழு லேயர் பூசுறதுக்கான மெத்தடு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம செட்டிநாடு வீடு கட்டுறதுக்கு இதை போல் சுண்ணாம்பு வச்சு நம்ம கட்டுமானம் பண்ணிடுறோம். கட்டுமானம் பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் ஏழு லேயர் பூசணும். ஏழு லேயர் பூசினா தான் செட்டிநாடு பிளாஸ்டிங் வழ வழன்னு ஸ்மூத்தாக இருக்கும். அது உள்ளார போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ செட்டிநாடு பிளாஸ்டிங் நடந்துட்டு இருக்கு நம்மளுக்கு. இது வந்து மூணாவது லேயர் போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் லேயரு சலிக்காத மண், ரெண்டாவது லேயரு சலிச்ச மண், மூணாவது லேயர் பார்த்தீங்கன்னா மாவு சலாடையில் சலிச்ச மண். மூணு லேயர் ஏற்றிருக்கோம் அது வரலையும். இப்போ அடுத்த லேயர் நம்ம பார்க்கலாம், கீழே பார்க்கலாம். செட்டிநாடு பூச்சி வேலைக்கு ஏழு லேயருக்கான முதல் லேயரு சலிக்காத மண்ணில் ஃபர்ஸ்ட் லேயரு முக்கால் இன்ச்சுக்கு மெத்தி வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒரு ஒரு லேயராக கொண்டாந்து மொத்தம் ஏழாவது லேயர் வரலையும் ஃபினிஷிங் பண்ணும்போது என்ன ஸ்மூத் இருக்குன்னு உள்ளார பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் லேயரு சலிக்காத மண்ணில் அடிச்சிருக்கோம். அடுத்தது செகண்ட் லேயரு சலிச்ச மண், அடுத்தது மாவு சலாடில் சடிச்சது மூணாவது லேயரு, அடுத்தது நாலு வந்து கோலமாவு பொடி, அஞ்சு கோலமாவு பொடி, ஆறாவது பாருங்கள் வெள்ளை எக் ஒயிட் வச்சுருக்கோம். ஏழாவது தான் அந்த பவுட்ரு தட்டுறது. அந்த பவுட்ரு வந்து நம்ம லேயராக கண்டுபிடிக்க முடியாது, அது நைஸாக இருக்கும். அது
நாங்கள் இந்த வீடை கட்டுறதுக்கு காரணம், நாங்களும் நான் பிறந்த இடத்துலையும் நான் பிறந்த இடத்துலையும் இதே மாதிரி தான் எங்கள் தாத்தா எங்களுக்கு கட்டி வச்சார். நாங்கள் அதில் வாழ்ந்திருக்கோம். அதே மாதிரி நான் வந்து புகுந்த வீட்லேயும் அதே மாதிரி தான் இந்த வீட்டில் தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் இருந்தோம். இப்போயும் நாங்களும் அதே மாதிரி எங்கள் பொ பிள்ளைகளுக்கு கட்டுற கட்டி கொடுக்கணும், நம்ம பேர பிள்ளைகளும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் செய்கிறோம். எங்களுக்கு நாங்கள் இந்த வீட்டில் அன்னையிலேருந்து நாங்கள் இதே மாதிரி இருந்ததுனால எங்களுக்கு எந்த நோய் நொடி இல்லாமல் நாங்கள் ஆரோக்கியமாக இருக்கோம். அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம் தோட்டத்துலேயும். அதெல்லாம் இந்த மாதிரி அலைஞ்சு கஷ்டப்பட்டு வேலை செய்கிறதுக்கு எங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கவும் தான் நாங்கள் செய்கிறோம். செய்ய முடியுது எங்களால். அதனால அதே மாதிரி நாங்கள் பே பிள்ளைகளும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் செய்கிறோம். நாங்கள் இந்த தோட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாரித்த காசை வச்சு தான் நாங்கள் இதை செய்கிறோம். நாங்கள் எதுவும் பெருசாக வசதி வாய்ப்போடு நாங்கள் இதை செய்யணும்னு ஆசைப்படல. நாங்களும் இதை மாதிரி செஞ்சு வைக்கணும் நம்ம பிள்ளைகளுக்கு அப்படிங்கிறதுக்காக நாங்கள் செய்கிறோம்.
நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் எப்படி?
சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் நாங்கள் இந்த தோ இயற்கையில் எல்லாமே நம்ம காய்கறி எல்லாமே தோட்டத்தில் இருந்து தான் எல்லாமே நாங்கள் விளையிறது தான் நாங்கள் சாப்பிட்றோம்.
இயற்கை.
எந்த மருந்து இல்லாமல் நல்லா எந்த இது இல்லாமல் ஆரோக்கியமாக நாங்கள் இருக்கிறோம். அதை தான் சாப்பிட்றோம்.
அப்புறம் நீங்கள் இப்போ இப்போல்லாம் வீடு கட்டி வாழ்கிறாங்க, சிமெண்ட்லலாம் வீடு கட்டி வாழ்கிறாங்க.
சரி,
இப்போ அவங்களுக்குலாம் என்ன சொல்கிறீங்க நீங்கள்? இந்த மாதிரி வீடு கட்டணுங்கிறீங்களா, இல்லை சிமெண்ட் வீடே கட்டி வாழுங்கன்னு சொல்கிறீங்களா?
நாங்கள் இந்த மாதிரி தான் வீடு கட்டணும்னு சொல்கிறோம்.
இந்த இந்த மாதிரி வீடு கட்டினா தான் எந்த நோய் நொடி வராமல் இருக்கும்
நல்லா இருக்கும் அப்படிங்கிறத எங்களோட இதுங்க.
அப்படிங்கிற ஒரு இது. எங்கள் பாட்டன் போட்ட காலத்துலேருந்து இந்த மாதிரி தான் முன்னாடியெல்லாம் கட்டி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அங்கேயும் இருக்கும்போது நாங்களும் எங்களுக்கு எந்த உடம்புல எந்த நோய் நொடி வந்தது இல்லை. இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறோம் நாங்கள். பிள்ளை குட்டிகளும் எங்களுக்கு இருக்குது. ஒரு பொண்ணு ஒரு ஆண் இருக்குது. அவங்களுக்கும் இப்போ பிள்ளை குட்டிகள்லாம் இருக்குது. அவங்களும் பிள்ளை குட்டிகள் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு உடம்புல எந்த நோய் நொடி வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சுண்ணாம்புல வீடு கட்டிட்டு இருக்கோம்.